ஆஹா, பேஸ் பேஸ், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்கப்பா, ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு தஸ்வந்துக்கு வந்து மரண தண்டனை ரத்து பண்ணி அவரை விடுதலை பண்றதுக்காண்டி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. கடந்த 2017ல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த தஸ்வந்த் வந்து 6 வயசு ஒரு சின்ன பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி அந்த பொண்ணை கொலை பண்ணாரு அப்படின்ற வழக்குல தான் இவரை வந்து ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணி புழல் சிறையில வந்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஜாமீன் கிடைச்சி வெளியே வரும்போது இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இவரோட தாயாரை கொலை பண்ணிட்டு திரும்ப வந்து இவரை போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு கேஸை விசாரிச்சு உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, இவர் பண்ணது பெரிய தவறு, இவருக்கு மரண தண்டனையும் கொடுக்கணும், 43 வருஷம் சிறை தண்டனையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதோட இந்த கேஸ் முடியும்னு பார்த்தா திரும்ப இந்த கேஸை உச்சநீதிமன்றம் வரைக்கும் எடுத்து போனாங்க. உச்சநீதிமன்றத்துல வந்து மேல்முறையீடு வந்து பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த கேஸை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் குற்றவாளி அப்படின்றதுக்காண்டி போதிய ஆதாரங்கள் வந்து கிடையாது, டிஎன்ஏ தரவுகள் எல்லாமே வந்து இருக்கு, ஆனா அது வந்து இவருக்கு அந்த அளவுக்கு எதிரா வந்து இல்லை, அதனால இவர் தான் குற்றவாளின்னு சொல்ல முடியாது, அதனால இவருக்கு கொடுத்திருந்த மரண தண்டனையை ரத்து பண்ணி இவரை வந்து விடுதலை பண்றதுக்கு நாங்க உத்தரவு பிறப்பிச்சிருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. அப்ப இவர் குற்றவாளி இல்லை அப்படின்னா அப்ப அந்த 2 கொலையை பண்ணது யாரு? யார் வந்து அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணா? இவங்க அம்மாவை வந்து கொன்னது யாரு? அப்ப உண்மையான குற்றவாளி யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கணுமா இல்லையா? இவர் குற்றவாளி இல்லை அப்படின்னா அப்ப அந்த 2 கொலையை பண்ணது யாரு அப்படின்றதுதான் பல பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த விஷயத்துல எல்லாருமே தமிழக அரசை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது எவ்வளவு பெரிய கேஸு, தமிழகத்தையே புரட்டி போடுற மாதிரி பெரிய கேஸ் இது. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு கரெக்டான வழக்கறிஞரை வந்து இந்த கேஸுக்கு வந்து அனுப்பி கரெக்டா வந்து வாதாடி இருக்கணும். ஆனா நீங்க உண்மையில கரெக்டா வந்து வாதாடி இருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா? அவங்களுக்கு வந்து கரெக்டா தண்டனை கிடைச்சிருக்கும். நீங்க எப்படி வந்து கரெக்டா வாதாட விட்டீங்க? சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு பெரிய ஆக்ஷன் எடுக்கிறீங்க. சாதாரணமா ஒரு வீடியோ போடுறவங்க, ஒரு ரீல்ஸ் போடுறவங்க எல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல பெருசா நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனா பெரிய பெரிய தப்பு பண்றவங்க எல்லாம் இப்படி அசால்ட்டா விடுறீங்களே, எப்பதான் அவங்க மேலாம் இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பீங்கன்னு தமிழக அரசை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.